மகாபெரியவாச்சரணம். மானிட பிறவி எடுத்த பிறகு எல்லோரும் ஒரே மாதிரியா இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக துன்பங்களை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். துன்பங்கள் அப்படின்னு இல்லாதவங்களே யாருமே கிடையாது. இந்த துன்பத்திற்கு காரணம் என்ன சொல்றாங்க? நம்முடைய பாப புண்ணியங்கள். அப்ப இந்த பாப சுமை எப்படி வருகிறது? நமக்கு தெரிந்து நாம் யாருக்குமே எந்த ஒரு தவறும் செய்யலையே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா முக்கியமான ஒரு விஷயம் இதுல இருக்குங்க. என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு அரைகுறையா ஒரு விஷயம் தெரிஞ்சா கூட அது நல்லா தெரிஞ்ச மாதிரி அது வந்து இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி வாதாடுறோம் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய பாவமாக இங்க வந்து நமக்கு சேருகிறது. அப்படி என்னங்க அப்படி பெரிய பாவம் அப்படின்னா, ஒரு சின்ன கதை. அந்த கதையில பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ ஒரு மன்னர் இருக்கார். அவருக்கு வந்து பெரிய தர்ம சிந்தனை, எப்போ பார்த்தாலும் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவரே தன்னோட கையால் ஏழை எளியவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பாராம். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணி அண்டால பெருசாக வச்சுருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, எப்போவுமே ஒவ்வொருத்தங்களுக்காக கொடுக்குற மாதிரி வரிசையாக ஒவ்வொருத்தங்களா கொடுத்துக்கிட்டே வர்றாரு. ஒரு அந்தணர் வர்றாரு. அந்த கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஆகாயத்தில் ஒரு கருடன் என்ன பண்ணுச்சு, தன்னுடைய அழகில் பாம்பை கொத்தி தூக்கிட்டு போயிட்டு இருந்திருக்கு. அப்போ அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணது இல்லையா பாம்பு. அப்போ வாயிலிருந்து அந்த விஷம் வெளிப்படுகிறது. அது அப்படியே மெல்ல அந்த உணவுல விழுந்துருச்சு. இது யாருக்குமே தெரியாதே, மன்னருக்கும் தெரியாது, வாங்கிய அந்தணருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்போ என்ன ஆகும், அந்த விஷ உணவை அவர் சாப்பிட்டாருன்னா என்ன ஆகும், அவர் இறந்து விடுவார் இல்லையா? அதே தான் அங்கே நடக்குது. இப்போ அந்தணர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்ன மன்னர், நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆனால் அந்தணர் இறந்ததற்கான பாவத்தை யார் தலையில் சுமத்துறது அப்படிங்கிற ஒரு சங்கடம் தர்ம தேவதைக்கு வருது. ஏன் அப்படின்னா தர்ம தேவதைக்கு தெரியும் இல்லையா, மன்னர் காரணம் கிடையாது அப்படின்னு. அப்ப இது யார் தலையால இந்த பாவத்தை சுமத்தித்தான் ஆகணும். அப்ப தர்ம தேவதையை பார்த்து கொண்டிருக்கிறார், காலத்திற்காக காத்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா மன்னர் வந்து நல்ல எண்ணத்துல தான் அன்னதானம் செஞ்சார், அதனால பாவத்தை அவர் மீது சுமத்துறது நியாயம் கிடையாது. இப்ப இந்த பாவத்தை வேறு யார் தலையிலான்னு சுமத்தணும், அப்படி யார் கிடைக்கிறாங்களோ அது வரைக்கும் காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு தர்ம தேவதை காத்துட்டு இருக்கான். சில நாட்களுக்கு அப்புறமா வெளியூர்ல இருந்து இதே மாதிரி அந்தணர்கள் வர்றாங்க. மன்னர்கிட்ட தானம் வாங்குறதுக்கு வர்றாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அரண்மனைக்கு போறதுக்கு வழி தெரியல. இப்போதாங்க ரொம்ப கவனிக்கணும். இப்போ வழியில வந்து இந்த சொல்லிலாம் பொறுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டிக்கிட்ட, பாட்டி நாங்கள் வெளியூர்ல இருந்து வர்றோம், மன்னர்கிட்ட தானம் வாங்கணும்னு நினைக்கிறோம், அரண்மனைக்கு எப்படி போகணும் பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வழி காட்டின பாட்டி அப்படியே நிப்பாட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், அந்த பாட்டிக்கு வந்து புண்ணிய கணக்கு தான் சேர்ந்திருக்கும். அப்படி நிப்பாட்டாம ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க, மன்னர் என்ன பண்றாரு, ரொம்ப நல்லவர் தான், ஆனா தங்கிட்ட தானம் வாங்க வர்றவங்களெல்லாம் கொன்னுறாரு, அதையும் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டான். அதை கேட்டோன்னா அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், அப்போ மன்னர்கிட்ட போகணுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிடுறாங்க. இப்போ தர்ம தேவதை அந்த இடத்துல பார்க்குறாங்க. இப்போ தேவையில்லாமல் பேசி மன்னர் மீது தவறான எண்ணத்தை ஏற்படுத்தின இந்த பாட்டி தான் மன்னருடைய கொலை பாவத்தை சுமத்துவதற்கான சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவச்சுமையை இப்போ யார் மேலே சுமத்திட்டாலும் பாட்டி மேலே சுமத்திட்டா. இப்போ பாவச்சுமை அவளுக்கு அதிகமாயிடுச்சுங்க. அந்த முதியவளும் ரொம்ப கஷ்டப்படுறா. இதில் என்ன நமக்கு முக்கியமாக சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் நமக்கு அரை குறையாக நம்ம கேள்விப்படுறோம். அந்த கேள்விப்பட்ட விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒருவர் மேலே நம்ம பழி சுமத்தக்கூடாது. அப்படி சுமத்தினால் அது பழி சுமத்தணும் இல்லையா, அவருக்கு போய் சேராது, நமக்குத்தான் அந்த பாவம் வந்து சேரும். ஆக யார் ஒருத்தங்க தப்பு பண்ணியிருந்தாலும் அதை பற்றி நம்ம அப்படி புறம் பேசுகிறோம் பாருங்க, காசிப் பேசுகிறோம் இல்லையா, அதை அப்படி பேசணும் அப்படின்னா அதுக்கே ஒரு 50%, 50% பாவம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாரை நாம் விமர்சித்தாலும் நம்மை அறியாமலேயே நம்மிடம் பாவம் வந்து சேரும். அப்போ என்னாகும், பாவம் செய்யாதவங்க கூட துன்பம் எப்படி வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இனிமே அடுத்தவங்களை விமர்சனம் செய்யும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிந்தவரை அடுத்தவரை பாராட்ட கற்றுக்கொள்வோம். பாராட்டுதல் கண்டிப்பாக அவர்களுடைய தவறுகளை அவர்களே திருத்திக் கொள்ள உதவி செய்யும். மகா பெரியவா சரணம்.